Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாடு முழுவதும் பல இடங்களில் திடீர் மின் தடை. சும்மா உதவித்தொகை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்ட போலீஸ் அதிகாரி. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கோர விபத்து, இளைஞன் சம்பவ இடத்திலே பலி, பெண் வைத்தியசாலையில். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடுகள். தெமட்டகொடையில் 4 முச்சக்கர வண்டிகள் தீக்கிரை. வடக்கில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும். பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாடு முழுவதும் பல இடங்களில் இன்று காலை திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 7:40 மணியளவில் மின்தடை ஏற்பட்டதால் போக்குவரத்து சமிக்ஞை கட்டமைப்பு செயல்படாததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சில பகுதிகளில் காலை 8 மணியளவில் சுமார் 20 நிமிடங்களுக்குள் மின்சாரம் மீண்டும் வழங்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏனைய பகுதிகளில் சில மணி நேரங்களில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த திடீர் மின் தடை குறித்து மின்சார சபை இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை எனவும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். அடுத்த மாதம் மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வசும உதவித்தொகை வழங்கப்படும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் குறித்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தனது சேவை துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது மகியங்கனை பிரதேசத்தில் பேரதிர்ச்சி ஏற்படுத்திய விடயமாக அமைந்துள்ளது. இவர் கசலக்கு வேரகந்தோட்டையைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. 2 பிள்ளைகளின் தந்தையான இந்த அதிகாரி கடந்த சில நாட்களாக தனிப்பட்ட காரணங்களால் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 800 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை போலியான பத்திரங்களை பயன்படுத்தி விற்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேர்வின் சில்வா உள்ளிட்ட நால்வர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த பேருந்துடன் மோதி பயங்கர விபத்தில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து இன்று குளியாப்பிட்டி மாதம்பே வீதியில் கனதுள்ள பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பத்துலு ஓய பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குளியாப்பட்டியிலிருந்து மாதம்பே நோக்கி பயணித்த வேன் ஒன்று அதே திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளை முந்த முயன்ற போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதனால் எதிரே வந்த பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்த பெண்ணொருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இருவரும் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். பின்னால் அமர்ந்திருந்த பெண் வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக வேன் சாரதி மற்றும் பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் குளியாப்பிட்டி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியலில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை போல அரசு அதிகாரிகளும் மாற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு புதிய பழக்கங்களை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். கேகாலையில் உள்ள நிதகஸ் மாவட்டத்தில் நடைபெற்ற உலக சுற்றாடல் தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி இது தொடர்பில் உரையாற்றினார். ஜனாதிபதி மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் அதிகாரம் மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் பழைய அதிகாரத்துவ பொறிமுறையின் சில பகுதிகள் பழைய பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட தவறிவிட்டன. போலியான கடவுச்சீட்டுகளை தயாரித்த அதிகாரிகளுக்கு எதிராக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களமும், பொருட்களை விடுவித்த அதிகாரிகளுக்கு எதிராக சுங்கத்துறையும், பல்வேறு விதிமீறல்களை செய்த அதிகாரிகளுக்கு எதிராக சுரங்க பணியகமும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. அதனால் தான் பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு புதிய பழக்கங்களை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறுகின்றோம். நான் மீண்டும் கூறுகின்றேன், மாறுங்கள், இல்லையெனில் நாம் மாற்றுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிப்பட தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள அனைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் முக அங்கீகார கேமராக்களை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. தற்போது 8 கவுண்டர்களில் மட்டுமே பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் 30 குடிவரவு மற்றும் குடியகல்வு கவுண்டர்களில் போலீஸ் பாதுகாப்பு கேமராக்களை நிறுவ நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் வெளிநாட்டிலிருந்து வரும்போதும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர் மற்றும் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை அடையாளம் காண முடியும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் குற்றப்புலனாய்வு பிரிவினால் அவர்கள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுவார்கள். முக அங்கீகார பாதுகாப்பு கேமராக்கள் அனைத்து கவுண்டர்களிலும் பொருத்தப்படும் வரை தற்போது அந்த கேமராக்கள் பொருத்தப்பட்ட கவுண்டர்களை முடிந்தவரை பயன்படுத்த குடிவரவு மற்றும் குடியகல்வு பிரிவுகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுப்பதற்கு விமான நிலையங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தெமட்டகொடையில் உள்ள சியபத் சேவன அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் 4 முச்சக்கர வண்டிகள் முற்றிலுமாக எரிந்து தீக்கிரையாகிவிட்டதாக தெமட்டகொடை போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் முச்சக்கர வண்டிகளுக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த வேனும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சிசிடிவி காட்சிகள் மூலம் விசாரணை நடத்திய பின்னர் முச்சக்கர வண்டிகளில் ஒன்று தீப்பிடித்து மற்ற முச்சக்கர வண்டிகளுக்கு தீ பரவியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் தெமட்டகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்தில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். அறிக்கை கிடைத்ததன் பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையையும் வைப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என்றும் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.